ஜெர்மனியின் இரண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவை. விரும்பியவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஜெர்மனியில் தொழிலாளர் இடம்பெயர்வு சட்டத்தில் சமீபத்திய சீர்திருத்தங்கள் இருந்த போதிலும் இன்னும் திறமையான தொழிலாளர்களில் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. இதை புலம்பெயர்ந்தோர் நிரப்ப வேண்டும் என்று ஒரு புதிய ஆய்வு கண்டறிந்துள்ளது. அதற்கமைய வெளிநாட்டவர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனியில் கணிசமான குடியேற்றம் இல்லாமல் தொழிலாளர்கள் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் பத்து சதவீதம் சுருங்கக்கூடும் என பெர்டல்ஸ்மன் அறக்கட்டளை நியமித்த ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. ஜெர்மனி தொழிலாளர்களின் எண்ணிக்கை தற்போது சுமார் நாற்பத்தாறு தசம் நான்கு மில்லியனிலிருந்து இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நாற்பத்தொன்று தசம் ஒன்பது மில்லியனாக குறையும் என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து அறுபதாம் ஆண்டு இது முப்பத்து ஐந்து தசம் ஒரு மில்லியனாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெர்டல்ஸ்மன் ஃபவுண்டேஷன் எனும் அமைப்பு மேற்கொண்ட ஆய்வொன்று இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு வரையில் ஜெர்மனிக்கு ஆண்டொன்றுக்கு இரண்டு லட்சத்து எண்பத்து எட்டாயிரம் வெளிநாட்டு பணியாளர்கள் தேவை என்று கூறியுள்ளது. ஆண்டொன்றிற்கு இரண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் திறன்மிகு பணியாளர்கள் இல்லை என்றால் ஜெர்மனியின் பணியாளர்களின் எண்ணிக்கை தற்போது நாற்பத்தாறு தசம் நான்கு மில்லியனாக இருப்பது இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு அளவில் நாற்பத்தொரு தசம் ஒன்பது மில்லியனாகவும் இரண்டாயிரத்து அறுபதாம் ஆண்டு முப்பத்து ஐந்து தசம் ஒரு மில்லியனாகவும் குறைந்துவிடும் என்று அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. மற்றொரு ஆய்வு இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு வரை ஜெர்மனிக்கு ஆண்டொன்றுக்கு மூன்று லட்சத்து அறுபத்து எட்டாயிரம் புலம்பெயர்ந்தோர் பணியாளர்கள் தேவை என்றும் அதற்கு பிறகு இரண்டாயிரத்து அறுபது வரை ஆண்டொன்றுக்கு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் புலம்பெயர் பணியாளர்கள் தேவை என்றும் கூறுகிறது. விடயம் என்னவென்றால் புலம்பெயர் பணியாளர்கள் சட்டத்தில் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாலும் ஜெர்மன் பணித்தளங்களில் பாரபட்சம் நிலவுவதாகவும் புலம்பெயர்ந்தோருக்கு ஜெர்மனியர்களுக்கு இணையாக வேலைவாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்றும் பாதிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோர் கூறுகின்றனர். இந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கினால்தான் ஜெர்மனியின் பணியாளர் பற்றாக்குறை நீங்கும். ஜெர்மனி தனது பணியாளர் பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க புலம்பெயர்ந்தல் விடயத்தில் புலம்பெயர்ந்தோரை கவரும் வகையில் மேலும் பல நேர்மறையான மாற்றங்கள் செய்ய வேண்டியுள்ளது என குறிப்பிடப்படுகிறது.